வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, யூடியூப்பு மீடியா எல்லாத்துலேயும் நடிகர் விஜய் அரசியலுக்கு வராரு, என்ன பெரிய நல்ல தலைவர் இப்படிங்கிறதான் டாபிக் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் எனக்கு தெரிஞ்ச கருத்து, நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்தால் தமிழக மக்களுக்கு என்ன முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச கருத்தை பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். சமுத்திரக்கனிலேருந்து ஏகப்பட்ட நடிகர் 250 கோடி ஒரு படத்துக்கு வாங்குறாரு. அந்த படத்தையே நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா அரசியலுக்கு வரேன் அப்படின்னாருன்னா அவர் எவ்வளோ பெரிய நல்லவராக இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாதாரண ஒரு மனிதன் 1 கோடி வந்து அவனோட வாழ்நாளில் சம்பாதிக்கிறதே ரொம்ப கஷ்டம். அந்த 1 கோடி சம்பாதிக்கிறதே கடன் வாங்கி தான் வந்து வீடு கட்டுவாங்க. இவர் ஒரு படத்துக்கு 250 கோடி வாங்குறாரு. இதுக்கு முன்னாடி எவ்வளவு படம் நடிச்சிருக்காருன்னு தெரியல. அதாவது 10 கோடியிலேருந்து இன்னைக்கு வந்து 250 கோடி ஒரு படத்துக்கு வந்து வந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு படத்துல வந்துகிட்டு இருக்க 250 கோடியில இன்னைக்கு டேட்ல ஒரு 56ல 60 படம் நடிச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் அப்ராக்சிமேட்டா. அதுல அவரோட சொந்த துறையிலேயே எடுத்துக்கிட்டோம்னா எத்தனை திரை அரங்குகளை அவர் உருவாக்கி கம்மியான விலையில, அதாவது நம்மள மாதிரி நடுத்தர மக்கள் போய் பார்க்குற மாதிரி அருமையான தேட்டரை கொடுத்துருக்காரு அவர். அவரோட சொந்த துறையிலேயே அதை அவர் எவ்வளவு பண்ணியிருக்காரு. நம்ம என்ன பண்ணுவோம்னு கேட்டீங்கன்னா, அவர் ஆஸ்பத்திரி கட்டியிருக்காரா இல்லை என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து 500 ரூபாய் 1000 ரூபாய் என்னமோ கொடுத்துக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு இதுக்கு வந்து. அது வந்து அவரோட சொந்த பணமா இல்லை எப்படி, அதாவது அவரோட சொந்த பணமா இல்லை ரசிகர்கள் அவரோட ட்ரஸ்ட்ல போடுற பணத்தை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காரா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. சிறு பையன் பாலா, அவன் வந்து எவ்வளவு டொனேஷன் பண்றாங்கிறது வெளியால விஜய் டிவி பாலா வெளியே எல்லாருக்குமே தெரியுது. 250 கோடி சம்பாதிக்கிறவர் அரசியலுக்கு வரான்னு சொல்ற சமுத்திர கண்ணி இவர் எவ்வளவு நல்லது பண்ணியிருக்காருன்னு வெளியில யாருக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது. அதை தெரிஞ்சதுன்னு சொன்னா எங்களுக்கு கொஞ்சம் சௌகரியமா இருக்கும். அது 250 கோடியில 1 கோடியாவது செலவு பண்ணியிருக்காரா அப்படிங்கிற தெரிஞ்சதுன்னு சொன்னா சௌகரியமா இருக்கு. அதாவது என்ன, ரசிகர் மன்றம் காசு இல்லாம அவரோட சொந்த இதுல இருந்து 1 கோடியாவது செலவு பண்ணியிருக்காரு. என்ன செலவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஆசை பொதுமக்களா எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். சொன்னா திட்டிக்கிட்டு இருப்பீங்க. உண்மையை சொல்ற என்ன மாதிரி யூடியூபர்ஸை யாரும் பாக்குறதில்ல. ஆனா ரசிகர்களுக்குன்னு வந்து ஒரு பெரிய யூடியூபர் இருக்கு. அவரை தமிழ் நடிக்கிறாரு, நடிக்கிறதுல வந்து ஒரு நல்ல நடிகர் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. நடிச்சுட்டு என்ன வந்து நம்மளை தமிழகத்துக்கு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருந்துகிட்டு இருக்குன்னு அன்னையிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் 10 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரே விஷயத்தை தான் தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன். நடிகர்கள்லாம் வந்து அரசியலுக்கு வரணுங்கிறது காரணமே என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கஷ்டப்பட்டு கட்டுற இன்கம் டேக்ஸ் பணம் இருக்கு பார்த்துருக்கீங்களா? அந்த இன்கம் டேக்ஸ் பணத்துல தான் வந்து காவல் அதிகாரி, இராணுவம் இவங்களுக்குலாம் வந்து சம்பளம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சம்பளம் கொடுக்குற அவங்கள இவரோட பிளாக் கார்ட் எஸ்காட்டா ஃப்ரீயா இலவசமாக அந்த 250 கோடி வாங்குற ஒரு அந்த இதுக்கு கூட, அதாவது அந்த எஸ்காட்டு கூட காசு கொடுக்காம பாடி கார்ட்ஸ், அதாவது பின்னாடி வராங்க பாத்தீங்களா பவுன்சர்ஸ், இவங்கள மாதிரி ஆளுங்க வருவாங்க பாருங்க, இவங்களுக்கு ஒரு 10 லட்சம் 20 லட்சம் வந்து சம்பளம் கொடுக்க கூடாது, இந்த மாதிரி செலவு பண்ணோம், இந்த மாதிரி ரசிகர் இது மூலியமா இது என்ன அரசியலுக்கு வர்றோம் அப்படிங்கிற ஒரு கோட்டுக்கு கேட்டகரி ஒண்ணு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இவங்க ரசிகர் மன்றம் போட்டிருக்க காசையும் எடுத்து செலவு பண்ணிக்கலாம், ஃப்ரீயா கவர்மெண்ட் வந்து பிளாக் கேஷையும் வாங்கிக்கலாம்னு சொல்லி ஏகப்பட்ட நடிகர்கள் எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முன்ன இருந்த கமலஹாசன் இப்ப டார்ச் லைட் வந்து யாருக்கு அடிக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா கள்ளசாராயம் அடிச்சவருக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. யாரும் நல்லவன் கிடையாதுங்க இன்றைய காலத்துல. விஜயகாந்த் மையா மாதிரி யாரும் நல்லவன்லாம் கிடையாது. அதை முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கோங்க. உங்களோட ஜாதி மதம் இப்போதைக்கு மதம் தான் பெரிய அளவுல ஆட்டி படைக்குது இந்தியாவுல. அந்த மாதிரி ஒரு ஆட்டி படைச்சிட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மட்டமானவனை அவரே அவரை பத்தி தெளிவா சொல்லிட்டு இருக்காரு, அவர் நல்லவன் வரணும் அப்படிங்கிறாரு பாருங்க. அவர் நல்லவரா அப்படிங்கிறது, அதாவது அரசியலுக்கு வந்து நல்லது பண்றதுல அவர் நல்லவரா அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா இதுல இவங்கெல்லாம் இன்னொரு கருத்தும் சொல்லிக்கிறாங்க, அவங்க சம்பாதிக்க அவங்களுக்கு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ காலம் சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த மதம் அப்படிங்கிற ஒரே கோட்பாடை வச்சுக்கிட்டு அவர் ஜெயிச்சா இதாகும், தமிழக மக்களுக்கு முன்னேறும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா ஏற்கனவே நாசமா போச்சு. இன்னும் நாசம் அடிச்சிடாதீங்க தமிழகத்தை. அவ்வளவுதான் எனக்கு சொல்ல வேண்டிய கருத்து, நான் வெளிப்படுத்தணும்னு ஆசைப்பட்டேன். உங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் வந்து ஏதாவது நல்லது பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சா நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஐயா இதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதெல்லாம் பண்ணியிருக்காரு, இப்படிலாம் பண்ணியிருக்காரு, ஒரு 100 பேர் வந்து டாக்டர் படிக்க வச்சிருக்காரு, 1000 பேருக்கு வந்து இல்லை இது பண்ணியிருக்காரு, அந்த லிஸ்டெல்லாம் கொடுத்தீங்கன்னா அப்போ விஜயகாந்த் ஐயாவை பற்றி கேட்டால் என்கிட்ட லிஸ்ட் இருக்குது. நான் விஜயகாந்த் ஐயா வந்து 2 தடவை தான் பார்த்துருக்கேன், யார் யாருக்கு நல்லது பண்ணியிருக்காருன்னு என்கிட்ட லிஸ்ட் இருக்கு. யார் யாருக்கு வந்து ஆஸ்பத்திரி செலவு பண்ணியிருக்காரு, பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்காருன்னு சொல்லி ஏன்னா என்கிட்ட அவர் சாதாரண மனுஷன் என்கிட்ட லிஸ்ட் இருக்குது. நான் ரசிகர் மன்றம் தான் கொடுக்கணும்னு ஆசை. அவ்வளோ பெரிய விஜய்க்கு வந்து அவ்வளோ பெரிய ரசிகர் மன்றம் இல்லை மதம் மன்றம் அந்த மாதிரிலாம் வச்சிருக்கீங்களே, நீங்களாம் இதெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நானும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். யாருக்கு பண்ணாலும் சரி, அந்த மதத்துக்கு பண்ணாலும் ஓகே தான், நான் வேண்டாம்னு சொல்லலை. யாருக்கு பண்ணாலும் நல்லது தான். அந்த மாதிரி பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சுன்னா எடுத்து கொடுங்க, நாங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம். வேற எதுவும் கிடையாது. ரொம்ப நன்றி.